Hi hello welcome viewers. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரியும் அன்னபூர்ணி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா, ரஞ்சிதா, இவங்க நாலு பேர் தாங்க வந்து வீட்டில் இருக்காங்க. இந்த நாலு பேருக்கு வந்து சமையல் வந்து நம்ம மல்லி வந்து ஹோ ஹோ ஆஹான்னு வந்து சமைச்சு வச்சுக்கிட்டு வந்து போயிருக்காங்க. அதை வந்து வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூட்டு கூட்டு பார்த்துட்டு வந்து அவங்க வந்து வரல. ஆனால் கடைசியில் வந்து மல்லியவும் விஜயும் தேடுற வேலையில் வந்து இறங்கிட்டாங்க இவங்க ரெண்டு பேரும். யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரஞ்சிதாவும். அதுக்கு முன்னாடியே வந்து அன்னபூர்ணி வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். அதை முதல்ல வந்து மைண்டில் வந்து வச்சுக்கோங்க. அவங்க எங்கே போகிறாங்க எங்கே வராங்க அப்படின்றது வந்து நம்மக்கிட்ட வந்து சொல்லணுன்றது வந்து ஒரு அவசியமும் வந்து கிடையாது. ஏன்னா அது வந்து அவங்களுடைய ப்ரைவசி, அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய இது எல்லாமே வந்து அது அவங்களுடைய இது, அவங்க தான் வந்து சூஸ் பண்ணணும். அதில் வந்து குறுக்க இந்த கௌஷிக் வந்தான்ற மாதிரி நீ போய் நின்ற உன்னை வந்து என்ன பண்ணுவன்னே வந்து எனக்கு வந்து தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து சொல்லாமல் வந்து நம்ம ராஜேஸ்வரிக்கு வந்து வார்னிங் வந்து கொடுக்குறாங்க. ஆனால் வர்ற அந்த ராஜேஸ்வரி வந்துட்டு வார்னிங்காக வந்து எடுத்துக்காம, இது என்ன, இது ஒரு கிளை போல்ட்டு, இந்த கிளை போல்ட்டுக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு நம்ம உயிரை வேற வந்து வாங்குது, இது வந்து நம்ம வீட்டிலே வந்து நம்மளுக்கே வந்து சட்டம் போடுதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு வந்து ஃபோன் மேலே ஃபோன் வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. ஏற்கனவே வந்து ஃபோனை எடுத்து தான் நம்ம செக்யூரிட்டி வந்து டேபிள் கடியில் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி வந்து போட்டார். அவர் வந்து கரெக்டாக வந்து வேலையை செஞ்சு விட்டாருங்க. கரெக்டாக வந்து மல்லி வந்து உள்ளே போனதும் வந்து லாக் பண்ணிட்டாரு. ஒரு அரை மணி நேரம் ஆனதும் வந்து கரண்ட் ஆஃப் பண்ண சொன்னாங்க, ஆஃப் பண்ணி விட்டார். அதுக்கப்புறம் வந்து என்ன தான் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜயும் மல்லியும் வந்து அப்படியே ரொம்ப நேரம் வந்து விஜய் வந்து விடாமல் பேசிக்கிட்டு சாரி மட்டும் அறுபத்தி நாலு சாரி வந்து கேட்டிருக்காருங்க. அந்த அளவுக்கு வந்து விஜய் வந்து மல்லிக்கிட்ட வந்து பேசி மொக்க போட்டிருக்காரு. மல்லிக்கும் வந்து ஐயோ எப்பா எனக்கு போதும் சாமி, நீங்கள் பேசஞ்சே வந்து போதும், கொஞ்சம் நேரம் சைலண்ட்டாக இருங்க, எனக்கு வந்து பசியில் தூக்கமே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி இப்படி படுத்துட்டு இருந்தவங்க உடனே வந்து விஜய் மேலே வந்து இப்படி சாஞ்சு அழகாக வந்து தூங்குறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அவங்க வந்து தூங்குறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க வந்து ரெண்டு பேர் வந்து தூக்கமே இல்லாமல் வந்து திரிஞ்சிட்டு இருக்க போகிறாங்க, அலறிக்கிட்டு இருக்க போகிறாங்க. எங்கடா வந்து போயிட்டாங்க, என்னதான் வந்து பண்ணுறாங்க நம்மளுக்கு தெரியாமல் வந்து இந்த விஜய் வந்து எதுக்காக வந்து ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கான், ஏன் அவனுக்கிட்ட வந்து சார்ஜர் கூட இல்லையா, அங்கே வந்து சார்ஜர் போட்டிருக்கலாம், இல்லை வந்து நேராக வந்து வீட்டுக்கு வந்து வந்திருக்கலாம், இவன் என்னதான் பண்ணிட்டு இருக்கான் இன்னும் ஆஃபீஸ்லேயே அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே. ஏதோ இந்த அன்னபூர்ணி வேறு வந்து மீட்டிங் இருக்குன்றா, வெளியே போயிருப்பேன்றாங்க, என் எதுவுமே வந்து நம்புற மாதிரியே வந்து தெரியலையே. ஆனால் கண்டிப்பாக வந்து ராஜேஸ்வரி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதா வந்து ரஞ்சிதா வந்து போட்டு வந்து மைண்ட் வாஷ் வந்து பண்ணிவிட்டாங்க. யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரியை. அவள் கண்டிப்பாக வந்து மாமா கூட தான் வந்து இருக்கா. நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சொல்லி சொல்லுவேன். அதுக்கு வந்து இவங்க தான் வந்து ஏற்பாடு வந்து பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதனால தான் வந்து இவங்க வந்து இப்படி வந்து கான்ஃபிடென்ட்டாக வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரிய வருது. நீங்கள் எங்கே எனக்கு என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது. இப்போ கார் எடுக்கிறோம், நேராக வந்து எங்கெங்கே போகிறாங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரில.
எல்லா இடத்துலையும் போய் வந்து சுற்றி பார்த்துட்டு செக் பண்ணுறோம் அவங்க வந்து எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து கடைசியாக வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு காரை வந்து எடுக்கிறாங்க. வீட்டிலேருந்து காரை வந்து எடுத்துக்கிட்டு நேராக ஃபஸ்ட்டு வந்து எங்கே வந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா லேட் நைட்டு லேட் நைட்டு சினிமாவுக்கு இது போயிருக்கலாம் அப்படின்னு வந்து யோசிப்பாங்க. அதுக்கப்புறம் பீச் இது போயிருக்கலாம், தனியாக வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லையா, ஒருவேளை வந்து ஆஃபீஸ்லேயே வந்து ஏதாச்சும் வந்து ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஹோட்டல் இது வந்து போயிருப்பாங்களா, இல்லை ஆஃபீஸ்லேயே வச்சு பூட்டிட்டாங்களா அப்படின்றதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் தாங்க வந்து சந்தேகமே வந்து வருது. அதுக்கப்புறம் வந்து நேராக ஆஃபீஸ்க்கு வந்து வண்டியை வந்து விடுறாங்க. வண்டியை வந்து விட்டதுமே வந்து அங்கே வந்து ஆஃபீஸில் வந்து எல்லாருமே வந்து வேலையை முடிச்சுட்டு எல்லாருமே வந்து கரெக்டான டைமுக்கு வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. ஆனால் நம்ம விஜய் மட்டும் வந்து ஒர்க் ஃபைல் ஒர்க்ட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே இருந்தார். அந்த சமயத்தில் தான் நம்ம செக்யூரிட்டி வந்து வேலையை வந்து கரெக்டாக வந்து கச்சிதமாக வந்து மல்லிக்கும் விஜய்க்கும் ஏற்ற மாதிரி வந்து பயங்கரமாக வந்து பண்ணிவிட்டார். அதை வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி வந்து அவங்க ரெண்டு பேருமும் வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வர்றவங்க தான் ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் ரஞ்சிதாவும். இவங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருந்தாங்க. ஒரு வீடு வந்து ரெண்டா இல்லை பத்தா கூட வந்து மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ஒரு கெட்ட எண்ணம் பிடிச்ச ஒரு ஜந்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். சரி, ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.